ஓம் நற்பவி. பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. இந்த வீடியோ பதிவு யாருக்காக அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு ஒரு விஷயத்துக்கு அதை வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த பதிவில் நான் சொல்ல போகிற ஒரு சுவிட்ச் வேர்டை சொல்லலாம். இது நீண்ட நாள் தடையாக இருக்கிறதுக்கு, அப்புறம் உங்களுக்கு ஃபினான்ஷியலும் சரி, இல்லை ஒரு வேறு ஹெல்த் இஷ்யூ, எந்த விஷயமா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த சுவிட்ச் வேர்டு வந்து அதற்கு ஒரு தீர்வாக அமையும், ஒரு அற்புதத்தை செய்யும், அதிசயத்தை செய்யும் அப்படின்னு தான் சொல்ல முடியும் இந்த சுவிட்ச் வேர்டு. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சொல்லுங்கள். எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்கள். நான் எப்போவும் சொல்கிறாப்புல தான் நூற்றி எட்டு சொ தடவை சொல்கிறது எப்போவுமே சிறப்பு. ஸோ உங்களால் அந்த பிரச்சனை இப்போ உடனடியாக இன்ஸ்டண்ட்டாக சரியாகணும், இது முடிஞ்சே ஆகணும், ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்கீங்க அப்படின்னா இதை வந்து தொடர்ந்து நீங்கள் சேன் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு எழுத முடிஞ்சால் நீங்கள் எழுதலாம், எழுத முடியாதவங்க இதை வந்து மனசுக்குள்ளே சேன் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே ஒரு அற்புதம் நடக்கும். இந்த சுவிட்ச் வேர்டு என்ன அப்படின்னா, நிறைய பேர் தம்ப்நெயிலை பார்த்தோன்னே கெஸ் பண்ணியிருப்பீங்க. Yes, wolf magic begin now. இதை தமிழில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஓநாயின் மாயாஜால அதிசயங்கள் இப்போதே தொடங்குகிறது. நீங்கள் இங்கிலீஷில் சொல்லணும்னா இங்கிலீஷில் சொல்லிக்கலாம், அதே போல் தமிழில் சொல்லணும்னாலும் சொல்லிக்கலாம். ஆனால் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்லிவிட்டு நடக்கலையே அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கக்கூடாது. நம்பிக்கையோடு நடந்துருச்சு அப்படின்னு நினச்சிட்டு இதை வந்து தொடர்ந்து சேன் பண்ணிகிட்டே இருங்க. எழுத டைம் இருக்கிறவங்க கண்டிப்பாக எழுதுங்க. கண்டிப்பாக எந்த இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த உங்களுக்கு ஏதாவது ஃபினான்ஷியல் இஷ்யூஸ், யார்கிட்டயா இருந்து பணம் வர வேணும், இல்லை பணம் உங்களுக்கு கிடைக்கணும், இல்லை ஒரு ஃபினான்ஷியல் அவசர பண தேவையாக இருக்குது அந்த சுச்சுவேஷனில், இல்லை ஹெல்த் இஷ்யூவாக இருக்குது, எனக்கு முடியலை, உடம்பு சரியில்லை, டெஸ்ட்டுக்கு ரிப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற சூழ்நிலையாகட்டும், அதே போல் அவசரமாக ஒரு குடும் குடும்ப பிரச்சனை இருக்குது, மனசில் அமைதி இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, என்ன செய்கிறதுனே தெரில, என்ன யோசிக்கிறதுனே தெரில, மனசு ஒரு பாரமாக இருக்குது, தேவையில்லாத குழப்பங்கள் இருக்குது, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி இந்த சுவிட்சோட நீங்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருங்க. மனசில் கண்களை மூடி அமைதியாக நீங்கள் சேன் பண்ணிகிட்டே இருக்கலாம். இதுக்கு வந்து எந்த ரூல்ஸு ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிடக்கூ சாப்பிட்டு சாப்பிடக்கூடாது, குளிச்சிருக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்போ வேணால் எப்போ உங்களுக்கு தோணுதோ அப்போ நீங்கள் வந்து மனசில் சேன் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
நீங்கள் வந்து இதுக்கு வந்து எந்த ப்ரொசீஜருமே கிடையாது. எப்போ தோணுதோ அப்போ நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்கள் தொடர்ந்து சொல்லுங்கள். உங்களுடைய எதுக்காக நீங்கள் இதை சொல்கிறீங்களோ அந்த விஷயத்தில் உங்களுக்கு மேஜிக் கண்டிப்பாக நடக்கும். Wolf magic begin now, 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 wolf magic begin now. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.